படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. எப்படியாவது நான் செல்வந்தன் ஆக வேண்டும் என்று நாளும் கனவு கண்டு கொண்டிருந்தான் ஒருவன். அவனுக்கு ஒரு நாள் எதிர்பாராத முத்தம் போல் லாட்டரி சீட்டில் ஒரு கோடி ரூபாய் கிடைத்தது. கிடைத்தது ஒரு கோடி. அந்த கோடியை வாங்கி கொண்டு அவன் நிம்மதியாக இருந்திருக்கலாம், நிழலில் படுத்திருக்கலாம். ஆனால் அந்த செல்வம் வந்த உடனே அவனுக்கு என்ன ஆகிறது என்றால், இந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு நம்மீது பகை பாராட்டியவர்களை பழி தீர்க்க வேண்டும் என்று அந்த செல்வம் வந்தவுடனே அவன் சிந்திக்கிறான். பழி பாராட்ட வேண்டும் என்று அவன் சிந்திக்கிற பொழுது அவனுடைய செல்வச் செருக்கு அவனிடத்தில் தலை காட்டுகிறது. ஆகவே எப்படியாவது செல்வம் கிடைக்காதா என்று ஏங்கியவன் செல்வம் கிடைத்த உடனே அதை பகை பாராட்டுவதற்கு அந்த செல்வத்தை செலவழிப்பானானால் அவன் மனிதனாக இருப்பதற்கே தகுதி இல்லாதவன். சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் போல். மாசற்றார் என்றால் குற்றமில்லாதவன். ஒரு குற்றமில்லாத மனிதன் தனக்கு செல்வம் கிடைக்குமானால் அதை ஒரு அநியாயத்திற்கு பயன்படுத்துவது என்பது ஆகாத செயல். அதைத்தான் சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் போல் என்கிறார் வள்ளுவர். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.